சேலம் நகர பகுதியில் சுற்றி வந்த சைரன் கார்கள், யாரு போறாங்க, எதற்காக என்று குழம்பிய மக்கள். தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவராக இருப்பவர் velmurugan_mla. அரசு திட்டப்பணிகள் சிறப்பாக செயல்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக இந்த குழுவானது நேற்று சேலம் வருகை புரிந்தது. மாநகர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டன. அதிகாரிகளை அழைத்து பணி விவரங்களை தெரிந்து கொண்டதுடன் கட்டிடங்களின் உறுதித்தன்மை மற்றும் கட்டுமான பொருட்கள் தரமாக உள்ளதா என்பதை குறித்தும் ஆய்வு செய்தார்.
அப்போது பல்வேறு கேள்விகளை எழுப்பினார் வேல்முருகன்.
ஆய்வு பணிகளை முடித்த குழுவினர் திடீரென வாகனத்தை சேலம் புதிய பஸ் நிலையம் நோக்கி செலுத்த சொன்னார்கள். அங்கிருக்கும் கடைகளில் அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். மேலும் பொருட்கள் தரமாக உள்ளதா, காலாவதியான பொருட்கள் இருக்கிறதா என்பது குறித்தும் ஆய்வுகள் மேற்கொண்டார். மேலும் வாகன நிறுத்துமிடத்தில் சரியான கட்டணம் வசூலிக்கப்படுகிறதா, கட்டண கழிப்பறைகளில் கூடுதல் கட்டணம் பெறப்படுகிறதா என்பது குறித்தும் ஆய்வுகள் மேற்கொண்டார். ஆனால் எந்த குற்றச்சாட்டும் கண்டுபிடிக்கவில்லை. பின்பு மதியம் கலெக்டர் அலுவலகத்தில் ஆய்வு கூட்டம் பிருந்தாதேவி IAS தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய வேல்முருகன், சேலம் மாவட்டத்தில் அரசு திட்டப்பணிகள் சிறப்பாக செயல்படுகிறது என்று கூறினார். கூட்டத்தில் அரசு உறுதிமொழி குழுவில் உள்ள MLAக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் 15ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மாநில விளையாட்டு அணி சார்பாக பிரம்மாண்ட மாநில மாரத்தான் போட்டி சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் நடைபெற உள்ளது. மேலும் தகவல்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.